ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க லூக்காஸ் எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். ஒருவனும் விளக்கை கொளுத்தி மறைவிடத்திலாவது மரக்காலின் கீழேயாவது வைக்காமல் உள்ளே வருகிறவர்கள் வெளிச்சம் காணும்படி அதை விளக்கு தண்டின் மேல் வைப்பான். ஆம் தேவ ஜனமே, ஒருவனும் நம்முடைய வீட்டிலே ஒரு விளக்கை, ஒரு லைட்டை நாம் போடுகிறவர்களாய் இருந்தால் அந்த அந்த வீடு முழுவதும் அந்த லைட்டினுடைய வெளிச்சம் பிரகாசிக்கும்படியாக ஒரு சரியான இடத்திலே தான் அந்த எலக்ட்ரிஷியன் என்ன செய்வார், அந்த லைட்டை பொருத்து விடுவார். அதுபோலதான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு இந்த நாளிலே சொல்லுகிறது. ஒருவனும் விளக்கை கொளுத்தி மரக்காலின் கீழே வைக்க மாட்டான், மூடி வைக்க மாட்டான் என்று சொல்லி விளக்கு தெரிகிற மாதிரி விளக்கு தண்டின் மீதுதான் வைப்பான். ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக நம்மை வைத்திருக்கிறார். ஆம், மீன் பிடித்து கொண்டிருந்த பேதுருவுக்குள் இருந்த சுவிசேஷத்தின் ஒளி அவனை எப்படி இந்த உலகத்திற்கு, உலகம் முழுவதும் ஒரு சாட்சியாக அவனை எடுத்து காட்டினதோ, அதே போலதான் இயேசுவை சுமக்கிற உங்களையும் கர்த்தரை சுமந்து கொண்டிருக்கிற நீங்களும் கர்த்தருடைய வார்த்தையை சுமந்து கொண்டிருக்கிற நீங்களும் பிரகாசிக்காமல் இருக்க முடியாது. தேவஜனமே, தேவன் உங்களுக்குள் இருக்கும் பொழுது நீங்கள் எந்த குடிசையில் இருந்தாலும் கூட, எந்த ஒளிவான் எந்த மறைவான இடத்திலும் இருந்தாலும் கூட தேவனுடைய வசனம் உங்களை உங்களிலிருந்து ஒளி வீசுகிறதா இருக்கிறது. எனவே தேவ ஜனமே, யாரும் உங்களை மறைத்து வைக்க முடியாது. தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் இந்த உலகத்திலே, இதோ உலகத்திலே வைக்கப்படுகிற ஒரு பெரிய வெளிச்சமாக, ஒரு வீட்டினுடைய இருளை எப்படி அந்த வெளிச்சம் போக்குகிறதா இருக்கிறதோ, அதுபோல இந்த உலகத்தில் உள்ள இருளின இருளை நீக்குகிற வெளிச்சமாகத்தான் உங்களையும் என்னையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஏன் தெரியுமா? நாம் எல்லாம் ரட்சிக்கப்பட்டவர்கள், நாம் எல்லாம் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள், வேதத்தை எடுத்தவர்கள், வேத வசனத்தின்படி நடக்கிறவர்கள். நம்மை கர்த்தர் நிச்சயம் பிரகாசிக்க செய்வார். எதை குறித்தும் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். இருதயத்தில் இருக்கிற கவலைகள், பாரங்கள், ஏன் என்ற குழப்பங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடுங்கள். தேவன் உங்களை பிரகாசிக்க செய்வார். நீங்கள் பிரகாசிக்கிறதற்குரிய காலமும் நேரமும் வந்தது தேவஜனமே. இந்த விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்குங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா தகப்பனே, விளக்கை கொளுத்தி மரக்காலின் கீழ் வைக்காமல் விளக்கு தண்டின் மீது வைத்து ஆண்டவரே எங்களை அழகு பார்க்கிற ஒரு ராஜாவாக, அழகு பார்க்கிற ஒரு தெய்வமாக நீர் இருக்கிறீரப்பா. எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வேதனைகளையும் நாங்கள் எடுத்து போட்டு எங்களை பிரகாசிக்க பண்ணுகிற எங்கள் தேவன் எங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.